அனைவருக்கும் வணக்கம். ஜேர்மன் நகரில் வாழ்ந்து வந்த தவராசா பொன்னம்பலம் அவர்களின் முப்பத்தோராம் நாள் நினைவு நாள் இன்றாகும். அவரின் ஆத்மா சாந்திக்காக ஒரு நிமிடம் இறைவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்து கொள்வோம். ஜேர்மன் ருத்தன் நகரில் வாழ்ந்து வந்த திரு தவராசா பொன்னம்பலம் அவர்கள் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமரத்துவம் அடைந்து விட்டார். அன்னாரது முப்பத்தோராம் நாள் நினைவு நாளை நினைவு கூறும் வகையில் அவரது மனைவி, பிள்ளைகள் தாயக உறவுகளில் பற்றுக்கொண்டு உதயம் தொண்டு நிறுவனத்தில் எமது உறவுகளுக்காக பணியாற்றுபவர்கள். கணவன் தந்தையை இழந்து தவிக்கும் அவர்களுக்கு இயற்கை மன அமைதியை வழங்க வேண்டும் என்று அனைத்து உதயம் பணியாளர்களும் வேண்டி நிற்கின்றோம். அமரர் தவராசா பொன்னம்பலம் அவர்களின் ஆத்மா இறைவனடியில் இளைப்பாற எல்லாம் வல்ல இயற்கையை வேண்டுகின்றோம். இச்செயற்திட்டத்திற்காக எண்பத்தையாயிரம் ரூபாய் நிதியினை வழங்கி வைத்துள்ள அன்னாரது மனைவி பிள்ளைகளுக்கு தாயக உறவுகள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே புலம்பெயர் தேசமான ஜேர்மன் நாட்டைச் சேர்ந்த அமரர் பொன்னம்பலம் தவராசா அவர்களின் முப்பத்தி ஓராவது நினைவு நாளை முன்னிட்டு அன்னாருடைய இறப்பிற்காக இங்கு கூடியிருக்கும் மக்கள் சார்பாக அந்த அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அவர் அவர்களுடைய ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்த பிரார்த்தனை செய்து கொள்வதுடன் இன்றைய தினம் அன்னாரின் உறவினர்களான எமது விசோடு மேற்கு மற்றும் தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த வறிய மக்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியிலான உலர் உணவு பொருட்களை வழங்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அன்னாரின் குடும்பத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமரர் பொன்னம்பலம் தவராசா அவர்களுக்காக ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி.
அதையும் சேர்த்து அந்த அரிசி பாக்கியம் சேர்த்து தருங்க ஐயா.